ஐயோ சாவி வேற எங்க இருக்குது? வச்சு குப்பை மாதிரி இருக்குது பாரு வீடு.
தம்பி தம்பி, இந்த மாத்திரை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தர முடியுமாயா?
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து தர முடியாது. ஏங்க கிளம்பும் போது தான் அதை வாங்கினு வா இதை வாங்கினு வா நீ வேற வேலையே இல்லையா உனக்கு? இப்போ அது போட்டா மட்டும் உனக்கு சரியாயிடுவா போது. போ சும்மா உக்காரு. எப்பா பார்த்தாலும் அதை வாங்கினு வா இதை வாங்கினு வான்னு கடுப்பா இல்ல?
பரவாயில்ல, நீ பார்த்து போயிட்டு வா, பரவாயில்ல.
சாவி கட்சி.
பா, சும்மாவே இருக்க மாட்டியா? யாரும் அது வெளில போக கூடாது. ஏதாவது அதை வாங்கிவா இதை வாங்கிவா ஏதாவது ஒண்ணு சொல்றது. கொம்பனு போப்பா நீ, வேற வேலை வெட்டி இல்ல உனக்குலாம்.
அம்மா அம்மா, நான் இருக்கிறது எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு. சீக்கிரம் போய் தொலைஞ்சிருக்கலாம். எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்துட்டு இருக்கேன். அவ பாட்டு விட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தாத்தா உங்களுக்கு பிடிக்கும்னு கிருணி பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஜூஸ் போட்டு தரேன்.
சொல்லுப்பா.
ஏன் தாத்தா கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? என்னாச்சு தாத்தா?
ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, நல்லாதான்ப்பா இருக்கேன் நானு, நல்லா இருக்கேன்ப்பா.
அவன் ஏதாவது சொன்னானா?
அவெல்லாம் எதுவும் பண்ணலப்பா.
தெரியும் அவன் ஏதாவது சொல்லியிருப்பான்னு. வரட்டும் பார்த்துக்கிறேன். இருங்க நான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
பா உடுப்பா.
வாடா. தாத்தாவை ஏதாவது திட்டினியா? ஆமா திட்டினதான். இப்ப என்ன இப்போ எங்கேயா வெளியே கிளம்ப ஏதாவது கேட்டுனே இருக்கிறாரு, கடுப்பா இல்ல? ஏன் இப்படி பேசுற? அவரால் முடியலன்னு சொல்லிட்டு தானே உங்ககிட்ட வந்து கேட்குறாரு. போன வருஷம்லாம் அவர் நம்ம கிட்ட ஏதாவது கேட்டிருக்காரு. இப்போ அவரால் முடியலடா, நம்ம தான்டா அவரை பார்த்துக்கணும். ஏன்டா இப்படி இருக்கிற? நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க பாரு, நாளைக்கு உனக்கும் இதே நிலைமை தான். உன் பையன் வந்து இந்த மாதிரி பண்ணுவான். வயசானவங்களாம் நம்ம தான்டா பார்த்துக்கணும். நீ சின்ன வயசா இருக்கும்போது எப்படி பார்த்துக்கிட்டாரு தெரியுமா அவரு? என்னை விட ஒரு படி மேலேயே உன்னை பிடிக்கும்டா. ஆனால் நீ இப்படிலாம் பண்ணுறது அவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் போறேன், கண்ணில் தண்ணி வச்சுன்னு உக்காந்துருக்காரு. பார்க்க முடியலடா, அவ்வளோ கஷ்டமா இருந்தது. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதடா. அப்பா சாமி உர்றா, நான் இனிமேட்டு அவர்கிட்ட அப்படி பேச மாட்டேன்டா. எவ்வளோ பேசுறடா எப்பா. வயசானவங்கெல்லாம் மூஞ்சால அடித்த மாதிரி பேசாதீங்க. அவங்கெல்லாம் குழந்த மாதிரி, நீங்கள் தான் அவங்கள பார்த்துக்கணும்.